அனைவரும் அழகரை கூப்பிடுவோம்.
ராஜா வேஷத்துல அலங்காரம் பண்ணி வந்திருக்கீங்க, நீங்க யார் சாமி?
இன்னைக்கு அவருக்கான சிறந்த நாள்,
எதுக்கு இந்த அலங்காரம்?
நான் மேலோகத்திலிருந்து வந்திருக்கிறேன்.
இன்னைக்கு நமக்கான சிறந்த நாள்.
நான் வந்து சித்திரகுப்தன்.
அம்மா உண்மைதானே?
சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்,
எனது பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக இந்த பூலோகத்துக்கு இப்போ வந்திருக்கிறேன். நான்
சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறம் தான் பாடல் பாடப்படும்.
உலகத்திலேயே இன்னியாரம் இந்த இடத்துல இன்னியாரம் இந்த இடத்துல ரொம்ப வெளிச்சமாக தெரிஞ்சுச்சு.
சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். திருமலைக்கு சென்று வாருங்கள்,
அதான் என்ன ஏன்னு எட்டி பார்த்தேன். எட்டி பார்க்கும்போது திருவிளக்கு பூஜை நடந்தது.
அழகை காணுங்கள்.
ஆயிரத்தெட்டு விளக்கு பூஜை நடந்ததுனால இது ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி நான் உங்கள் எல்லாருக்காகவும் எல்லா மக்களோட கோரிக்கையும் ஏற்று எல்லாருடைய பாவ கணக்கை இதெல்லாம் பார்த்து நல்லபடியாக தீர்ப்பு சொல்லணும்னு சொல்லி நல்லபடியாக வந்து பார்க்கிறேன்.
திருமலைக்கு சென்று வாருங்கள், அழகை காணுங்கள். அவனை பாருங்கள், அகம் குளிர அவனை பாருங்கள்.
சந்தோஷமாக வந்து பார்க்குறேன். என் பிறந்த நாளை இந்த ஆலயத்திலேயே நான் கொண்டாடுறதுக்கு ஆசைப்பட்டு வந்திருக்கேன்.
அவன் ஒருவனையே நம்பி வாழுங்கள், அவன் ஒருவனையே நம்பி வாழுங்கள்.
சித்திரகுப்தன் சாமி,
திருமலைக்கு சென்று வாருங்கள்.
மேலோகத்திலிருந்து வருகிறேன், எமலோகத்திலிருந்து வருகிறேன்.
சரியில்லாத நிலைமையில, அதாவது உடம்புக்கு முடி என்ன பிரச்சனைன்ற தெரியாம வந்தேன் நான்.
நாகாத்தம்மா நான் உரசி விட்டேன் சந்தனத்தை நாகாத்தம்மா, சேர்ந்துச்சா சேரலையோ நாகாத்தம்மா, சேர்ந்துச்சா சேரலையோ நாகாத்தம்மா, என் செல்ல மகனத்தியில நாகாத்தம்மா, என் செல்ல மகனத்தியில நாகாத்தம்மா.
என் வீட்டுக்காருக்கு லோ இது உடம்பு சரியில்லாதனால வியாதியா இல்லை பயந்த கோளாறா எதுவுமே என்னன்னு தெரியாமல் நான் ஆஸ்பத்திரியெல்லாம் பார்த்துட்டு சரியாகாதனால இங்கே வந்தேன். எங்கள் அம்மா கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வந்தால இருபத்தி ஒரு வாரம் விளக்கு மட்டும் போட சொன்னார். என்னைய விளக்கு போட சொன்னது போட முடியுமான்னு கேட்டார். அதே மாதிரி நான் எங்கே போனாலும் கொட்டை அடித்தா ஆடிடுவேன், என் மேலே சாமி வரும். ஆனால் சா என் என்னை எல்லாரும் பேசுவாங்க, உன் மேலே சாமி வருதா, யாருமே சொன்னதும் கிடையாது. வச்சாலும் இங்கே வந்து இருபத்தோரு வாரம் விளக்கு போட்டேன். இது நாள் வரைக்கும் என் மேலே வந்தது இல்லை, இப்போ வரலை. அதையும் நிப்பாட்டி கொடுத்துட்டாரு.
செவ்வந்தி பூவெடுத்து வர்றாளே நாகம்மா வர்றாளே, அவ
இப்ப நீங்க இந்த கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து உங்களுடைய மாற்றங்கள் எப்படி இருக்கு உங்க குடும்பம்?
என் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லாமல் போனது இப்போ கொஞ்சம் சரியாக இருக்குது.
சித்தாட கட்டிக்கிட்டு வர்றாளே, அவ அண்ணனோட போட்டுக்கிட்டு வர்றாளே, வர்றாளே வர்றாளே நாகம்மா வரம் தராளே தராளே நாகம்மா, வைகையாத்து தண்ணியில வர்றாளே, வைகையாத்து தண்ணியில வர்றாளே, அவ வயசு பொண்ணா ஆடிக்கிட்டு வராளே, அவ கணக்கனேந்தல் எல்லாம் விட்டு வராளே, வராளே வராளே
பயந்த கோளாறையும் சரி பண்ணிட்டேன். அதே மாதிரி வீடு வந்த வீடு கை மாறி போயிடுச்சு. பணம் கட்டுனது நாங்கள், அது எடுத்துக்கிட்டாங்க, மாற்றி வாங்கிட்டாங்க வீட்டையும். ஆனால் அந்த வீட்டுக்கான காசு வந்து நான் இப்போ எங்களுக்கு கொடுக்குறேன்னு இருக்காங்க. பாதி கிடச்சிருக்கு, மீதி இன்னும் வந்து பேசி என் பொண்ணுக்கும் இன்சூரன்ஸ் போட்டு தரேன்னு இருக்காங்க. அதுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. கிடைக்காத பணமும் கிடைச்சிருச்சு. வீடும் வராது, சரி வீடு போனால் போயிட்டு போகுது, ஏதோ எங்களுக்கு கடை இல்லாமல் இருந்தால் போதுன்ற அளவுக்கு இருந்துச்சு.
எவ்வளவு நாளா வந்துகிட்டு இருக்கீங்க இந்த கோயிலுக்கு?
நாகம்மா, வரம் தராளே
என்னென்ன நாள்ல வர்றீங்க?
இப்போ ஒரு வருஷமாக வந்துட்டு இருக்கேன்.
தராளே நாகம்மா,
நான்
என்னென்ன நாள்ல வருவீங்க?
ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை வருவேன்.
கும்பந்தாகையில் வச்சு வராளா.
இங்கே வந்து மூணு நாளாக ரெண்டு நாளாக தங்கினேன்.
வெள்ளிக்கிழமையில விடிய நல்ல காலையில அம்மாவே, வெள்ளிக்கிழமையில விடிய நல்ல காலையில அம்மாவே, நான் துள்ளிய ஓடிக்கிட்டு தூயவளை பார்க்க போறேன் அம்மாவே, என்னுடைய அம்மாவே, நான் என்னதான் நான் என்னதான் செய்ய போறேன்.
நீ போ சரியாகும்னு சொன்னார் அப்பா. போய் அதே மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் காய்ச்சல் வரும், ஆனால் வெட்டு வரலை. மூணு வாட்டி வெட்டு வந்திருக்கு. காய்ச்சல் வந்தாலும் உடனே வெட்டு வந்துடும். ஆனால் இந்த மூணாவது வாட்டி வெட்டு வந்ததோட என் மகளுக்கு இன்னும் காய்ச்சலும் காய்ச்சல் வருது, ஆனால் வெட்டு வரல, லைட்டாக வந்துட்டு போயிடும்.
என் பேர் ரெங்கேஸ்வரி. நான் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி கடலாடியில் வாக்கப்பட்டிருக்கேன்.
நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். இந்த கோயிலை பற்றி கேள்விப்பட்டு வந்தேன். ஆனால் காலையிலேருந்து சரியான பசியில் தான் வந்தேன். இங்கே வந்தோடனே போய் சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு கோயிலில் அன்னதானம் போடும்போது அவங்க தான் எடுத்து வைப்பாங்க. இந்த கோயிலை பொறுத்தவரையிலையும் நான் அந்த கோ எல்லா கோயிலும் போனதுக்கப்புறம் இந்த கோயிலை பொறுத்தவரையுமே நம்ம தேவையான அளவுக்கு அன்னதானம் போட்டு நம்மளே சாப்பிட்டுக்கலாம் வீடு போல். ஆகையினால இப்போ குழந்தை பசிக்கு அழுதும் போது எப்படி அம்மாக்கள் அவங்களுடைய ரத்தத்தை கொடுத்து அமர்த்துறாங்களோ அதை போல் அதை போலவே இந்த கோயிலுக்கு வரும்போது பசின்னு வரவங்க மொதல் சாப்பாடு, அப்புறம்தான் வேண்டுதல் அப்படின்னு சொல்லி இங்கே உள்ள நாகசித்தர் சுவாமி சொல்கிறாரு. அது போக எல்லா கோயிலையும் விளக்கு வாங்கிட்டு போகணும். இங்கே நீங்கள் போய் விளக்கு போடுங்கன்னு அவரே விளக்கு கொடுக்குறாரு. இது ஒவ்வொரு விஷயமும் இந்த கோயிலை புதுசாக இருக்குது எனக்கு. இந்த கோயிலுக்கு வந்ததுக்கு, அந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு அந்த கள்ளழகருக்கும் இறைவனுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நாகசித்தர் சுவாமிக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என் பேர் பாண்டி, நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன்.